அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C group two two A மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான ஒரு Free Test Batch, இதற்குண்டான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இது. நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க புது சிலபஸுக்கு உண்டான ஒரு டெஸ்ட் பேட்ச் போட சொல்லி. ஸோ உங்களுக்காக DHARMA ACADEMY இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். இந்த டி இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது ஒரு ஸ்கெடியூல் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஸ்கெடியூலுக்கு உண்டான மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். நீங்கள் அதை படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் மூணுக்குமே ஈவனாக டெஸ்ட் பேட்ச் வந்து கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக ஒரு இருபத்தி ரெண்டு தேர்வுகள் நடத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இருபது தேர்வுகள் உங்களுக்கு வந்து யூனிட் வைஸும் இரண்டு தேர்வுகள் முழு தேர்வாகவும் நடத்தலான் இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு மூணே மூணு விஷயம் தான் நீங்கள் பண்ணணும். ஒரு மூணு கொஷின் மட்டும் தான் உங்ககிட்ட கேட்பாங்க. அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களை ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஆட் பண்ணிப்பாங்க. எதுக்காக இந்த மூணு கொஷின் அப்படின்னா, ஃப்ரீ அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் கொஞ்சம் பேராக போயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அது வேஸ்ட்டாக தான் போகும் எங்களுடைய எஃபோர்ட்டு. அதனால் ஒரு மூணு கொஷின் கேட்பாங்க. அந்த மூணுக்கும் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களை இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஆட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டு கொஷின் வந்து காமனான கொஷினாக இருக்கும், நம்ம சேனல் ரிலேட்டடானது. ஒரு கொஷின் மட்டும் ஜிகேவில் இருக்கும். அந்த கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஒரு வேளை ஆன்சர் பண்ணலை அப்படின்னா உங்களை ஆட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வேறு எங்கேயாவது போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு ஐம்பத்தொன்று இருபத்தாறு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு Free Test Batch அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மூணு கொஷினை கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான அந்த லிங்க் வந்து கொடுப்பாங்க, குரூப்போட லிங்க்கு. நீங்கள் அதை கிளிக் பண்ணி குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்கெடியூல் ப்ராசஸ் போகும். ஓகேங்களா? ஸ்கெடியூல் என்னன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு உண்டான மெட்டீரியலை கொடுத்துட்டு டெஸ்ட்டு டேட் என்ன அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. எவ்ரி டெஸ்ட்டோட ஸ்கெடியூலும் யூடியூப்பில் வீடியோவாகவும் வந்துடும். அதற்குண்டான மெட்டீரியல் வந்து நம்மளுடைய டெலகிராம் சேனலில் அப்லோட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க. ஓகேவா? ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸுக்கு மேலே நாங்கள் வந்து சேர்க்க மாட்டோம், அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கணும், அவங்களும் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் சேரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ஷேரை தட்டி விடுங்க, அவங்களையும் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். தென் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வேறு என்ன, நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.